நம்ம அந்த ஜெபத்தை வந்து எவ்வாறு நம்ம கைக்கொள்ளணும், எதற்காகலாம் கைக்கொள்ளணும்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கி வேதத்தின் அடிப்படையில் சில காரியங்களை பார்க்க போகிறோம். பாருங்கள், மார்க் 11:24 எடுத்து வாசிங்க. மார்க் 11:24.
ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன்.
நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பாருங்க, நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று என்ன செய்யுங்க, விசுவாசியுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு. அப்போ அது மட்டும் இல்லாமல் அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஜெபம் பண்ணும்போது இப்போ நமக்கு உதாரணமாக நமக்கு ஒரு பண தேவை இருக்குது, அல்லது கடன் பிரச்சனை இருக்குது. அந்த கடன் நம்ம வாங்கிட்டோம், கொடுக்கணும். அப்போது நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக அது என்ன செய்யணும், கேட்கணும். அதை எது எது வேணுமோ அதை தான் அந்த நேரத்தில் என்ன செய்யணும், கேட்கணும். ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் முடிச்சு போட்டு என்ன செய்யக்கூடாது, கேட்டுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது. அந்த நேரம் எது வேணுமோ அதை நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணுமா, கேட்கணுமா. பாருங்கள், அப்போ அப்படி இருக்கும்பொழுது அப்படிப்பட்ட ஒரு தன்மை, ஒரு அறிவு நமக்கு என்ன செய்யணும், வேணும். அறிவு என்ன செய்யணும், வேணும். நான் இது சொல்லலைன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பரமக்குடியிலேருந்து ஒரு ஆள் பிரசங்கியார். அவர் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஆள் தான். அவர் ஒரு சாதாரண வேலை தான் செய்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஜெபம் பண்ணுவார், நல்லா பிரசங்கம் பண்ணலாம் போவார். அப்போது ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே மார்த்தாளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மார்த்தா இருக்காளா? அப்போ அவர் வந்திருக்காரு. வந்தோடனே டீச்சர் ஜெபம் பண்ணணும் அப்படின்ட்டு. நானும் அன்றைக்கி அவசரமாக எங்கேயோ போக வேண்டிய நேரம் தான். சரி வந்துட்டாரே டீச்சர் ஜெபம் பண்ணுவோம் சரி அப்படின்னு சொல்லியாச்சு. ஜெபம் பண்ணுறாரு. பொதுவாக அவர் ஜெபம் பண்ணால் ஆதியாகமத்தில் தொடங்கி வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் என்ன செய்வார், ஜெபம் பண்ணுவார். அப்போது அன்றைக்கி ஜெபம் பண்ணிகிட்டே சரின்னு சொல்லி நான் அப்போ தான் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ அவர் நிற்காரு, நான் நின்று ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் அப்போ தான் எங்கே வந்திருக்காரு, யோபுக்கிட்ட வந்திருக்காரு. ஒவ்வொரு வசனமாக சொல்லி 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 யோபுக்கிட்ட என்ன செய்யிருக்காரு, வந்திருக்காரு. அதுக்குள்ளே ஒரு பிரச்சனை. மார்த்தா ஓடி வந்தால் எப்படி இங்கே ஒரு பையனை போட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அடிச்சுட்டு கிடக்கான், அவன் என்னமோன்னு கெட்டார்த்த சொன்னாலும் அடிச்சுட்டு கிடக்கான் வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யிட்டா, கூப்பிட்டு போயிட்டான். ஞாபகம் இருக்கா எனக்கு? வந்து கூப்பிட்டான். உடனே சரின்ட்டு இவர் ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. நான் முன் ரூம்லேருந்து அப்படியே கிளம்பி போயிட்டேன். போயிட்டு அவன் கவனை எல்லாரும் சுற்றி கூட்டம் எல்லாரும் கேட்டாங்க. அவங்க எங்கள் அப்பாவை கெட்ட வார்த்தை சொல்லி ஏசுகிறான், அப்பா உங்களுக்கு எங்கே இருந்து கெட்டது செய்தாங்கன்னு இவன் நிற்கான் நிலையா. அப்புறமா யாரும் கிட்ட போய் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி வந்து சொன்னான். சரின்ட்டு நான் புறப்பட்டு போகிறேன். போயிட்டு இவனை சத்தம் போட்டு போதும் அப்பா போய் ஏதாச்சு, இனி அவருக்காக நம்ம செய்ய வேண்டாம், ஆண்டவர் பார்த்துக்கிட்டாரு, பேசாமல் வான்னு இவனை இழுத்துட்டு வந்துட்டேன். வாரேன். இவர் அப்போ தான் எங்கே வந்திருக்காரு, இப்போ அப்போ தான் தொடங்கியிருக்காரு, புதிய ஏற்பாடு பகுதிக்கு வந்திருக்காரு ஜெபத்தில். எனக்கு நான் சரி போயிட்டு வந்து நிற்க, நான் போனதும் தெரியாது வந்ததும் தெரியாது அவருக்கு. இவன்ட்ட ஜெபம் பண்ணுறாங்க வா, ஆமாம் ஆமாம் ஜெபம் ஜெபம்னு பண்ணிக்கிட்டு கிடங்க, வேதனை தான் நமக்கு கூடன்னு சொல்லிட்டு அவன் இப்படி பின்வாசல் வழி வீட்டுக்கு என்ன செய்தான் வந்துட்டான் பாருங்க. ஒரு என்ன ஒன்றும் கிடையாது எனக்கு ஜெபத்தில். அவர் என்ன நினச்சி சொன்னார் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஒரு பக்கம் கோமா வேறு வருது, இவனை ஏதாவது சொல்லி சாந்தப்படுத்தணுமே, பழையபடி போயிடக்கூடாதுங்கிற நினைப்பு வேறு எனக்கு என்ன செய்திருக்கு. அப்படி இருக்கும்போது நம்முடைய ஜெபங்கள் அப்படி என்ன நம்முடைய திறமையை, சாமர்த்தியத்தை, நம்முடைய படிப்பை அதெல்லாம் ஜெபத்தில் என்ன செய்யக்கூடாது, காட்டவே கூடாது. ஒரு தாய் இந்த தாய்கிட்ட ஒரு தகப்பன்கிட்ட பேசுகிற மாதிரி என்ன செய்யணும், பேசணும். அப்படின்னா தான் அதுக்குரிய ஆண்டவருக்கும் போர் அடிச்சிரும்ல, ஒரேடியாக போட்டு என்ன எத்தனை இடத்த கேட்பார் அவர். என்னாலும். ஆகையினால நம்முடைய ஆண்ட ஒரு இடத்துல ஜெபம் எப்படி இருக்கணுமா, சுருக்கமாக இருக்கணுமா. எப்படி இருக்கணுமா, சுருக்கமாக. எல்லா பாயிண்ட்டுகளுக்காக ஜெபம் பண்ணணும் அது இப்படி பொது இடங்களில். ஆனால் தனிப்பட்ட முறையில் நம்ம அந்த நேரம் என்ன வேணுமோ அதான் என்ன செய்யணும், அந்த நல்ல ஆகாரத்தை எங்களுக்கு வந்து தாரும் ஆண்டவர் சொல்லி தந்திருக்காரு. நமக்கு நல்ல மாடலாக என்ன செய்யிருக்காரு, ஒரு ஜெபத்தை என்ன செய்யிருக்காரு, சொல்லி தந்திருக்காரு ஆண்டவர். அந்த மாடலை தான் நம்ம ஜெபம் என்ன செய்யணும், இருக்கணும். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஆண்டவர் எங்கே இருக்கார், பரமண்டலத்தில் இருக்கிறார், அப்படி தானே? அப்படி சொல்லி முதல்ல ஆண்டவர் எங்கே இருக்கிறாங்கிறது விசுவாசத்தை என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். இப்படி நிறைய படிகள் அதில் இருக்குது. ஆகையினால நம்ம என்ன அந்த நேரம் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம என்ன செய்யணும், கேட்கணும்.